கோவை மாவட்டம் சின்னப்பம்பாளையத்தில் உள்ள அன்னை மெட்ரிகுலேஷன் பள்ளியில் 15ஆம் ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அன்னை மெட்ரிகுலேஷன் பள்ளியின் 15ஆம் ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக பிரபல தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளர் ஈரோடு மகேஷ் மற்றும் ஆனைமலை ஆக்ஸ்போர்டு மெட்ரிகுலேஷன் பள்ளியின் தாளாளர் தீபக், முத்துலட்சுமி குப்புசாமி கல்வி அறக்கட்டளையில் ட்ரஸ்டுகள் குப்புசாமி, திருமலைசாமி, பள்ளியின் தாளாளர் முத்துலட்சுமி, தாத்தூர் பஞ்சாயத்து தலைவி அன்னபூரணி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய ஈரோடு மகேஷ், மாணவர்களின் வளர்ச்சியில் ஆசிரியர்களின் பங்கு எந்த அளவு உள்ளது என்பது குறித்து விளக்கமளித்தார்.
ஒரு ஸ்கூல்ல சேர்த்திடுவோம். அந்த ஸ்கூல்ல சேர்த்துனதுக்கு அப்புறம் அந்த ஸ்கூலை பத்தி 1000 சந்தேகம் வரும், சொல்லித்தர வாத்தியாரை பத்தி 1000 சந்தேகம் வரும். எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ஒண்ணு சொல்லவா, ஒரு வீட்டுல ஒரு குழந்தை, 2 குழந்தை, அதிகபட்சம் 3 குழந்தைய சமாளிக்கிறதுக்குள்ள அம்மா அப்பாவுக்கு மொழி பிதுங்கி போயிருது. ஒரு ஆசிரியர் ஒரே ஒரு வகுப்பறையில் 40 குழந்தைகளை வைத்து சமாளிக்கிறார். ஏன் அவங்களுக்கு வீட்டுல குழந்தைங்க இல்லையா? அவங்களுக்கு பர்சனல் லைஃப் இல்லையா? தனிப்பட்ட வாழ்க்கை இல்லையா? அவங்களுக்கான குடும்பத்தை நிறைவேற்றுகிற கடமைகள் இல்லையா? எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு விட்டு யாரோ பெற்ற குழந்தைய தான் பெற்ற குழந்தை போல் ஒரு ஆசிரியர் பார்ப்பதால் மட்டும்தான் இந்த உலகத்திலேயே ஆசிரியர் சமுதாயம் மதிக்கப்படுகிற மாபெரும் சமுதாயமா இருக்கு.
மேலும் நிகழ்ச்சியில் நலம் யோகா சென்டர் மற்றும் இன்டர்நேஷனல் யோகா யூத் ஃபெடரேஷன் இணைந்து சவுத் இந்தியா யோகா சாம்பியன்ஷிப் 2023-2024 போட்டியினை நடத்தினர். இதில் 168 மாணவர்கள் கலந்து கொண்டு தமது திறமைகளை வெளிப்படுத்திய நிலையில் ஓவரால் சாம்பியன்ஷிப் பெற்றவர்களுக்கு விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. முன்னதாக மாணவர்கள் தங்களது கலை நிகழ்ச்சிகளையும் நடனம் போன்ற பல்வேறு செயல்திறன் நிகழ்ச்சிகளையும் நிகழ்த்தி அசத்தினர்.